Hi viewers, welcome to Chinnakka Samayal. இன்றைக்கி சுவையான டிஃபனு, இட்லி, தோசை, உப்புமா, கிச்சடி இப்படி நம்ம எது சாப்பிட்டாலும் அதுக்கு காம்பினேஷன் சூப்பராக இருக்கிற மாதிரி ஒரு உளுந்து சட்னி தயார் பண்ணலாம். ஒரு ஐம்பது கிராம் உளுத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டோம். எடுத்துகிட்டு இதை நல்லா வந்து எண்ணெயில் நல்லா வணக்கிடுவோம். வணக்கிட்டு ஒரு பாதி வெந்ததும் பாதி பாதி வணங்கினதுமே பார்த்திங்கனாக்கா நறுக்கி வச்சுருக்கிற தேங்காய், நான் நறுக்கி தான் எடுத்திருக்கேன், நீங்கள் திருவி கூட எடுத்துக்கலாம். ஸோ திருவி எடுத்துக்கிட்ட தேங்காவோ இல்லை நறுக்கி எடுத்துக்கிட்ட தேங்காவோ போட்டு நல்லா வணக்கலாம். தேங்காய் நல்லா வணங்கட்டும். தேங்காய் அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் தேங்காவும் அந்த உளுத்தம் பருப்பும் வேகும் பார்த்தீங்கன்னா சரி பாதியாக அப்படி வந்து வறுத்து நிற்கும். இப்போ தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான், அதிகமாக வேண்டாம். கடலப்பருப்பு அதிகமாக போட்டோம்னாக்கா முழு முழுன்னு ஆகிடும். ஸோ தேவையான அளவுக்கு கொஞ்சமாக கடலப்பருப்பு போட்டு நல்லா வணக்கிடலாம். இது வணங்கி முடிச்சதும் பார்த்திங்கன்னா இந்த உளுந்தப்பருப்பு சட்னி பார்த்திங்கனாக்கா சூப்பராக இருக்கும். அதே போல் நார்ச்சத்து அதிகம். அந்த காலை உணவாக இதை நம்ம எடுத்து சாப்பிடும்போது நமக்கு ஒரு நல்ல ஆரோக்கியத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இதில் வந்து நம்ம ஜீரகமும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எல்லாமே வந்து உளுத்தம்பருப்பு சரி, தேங்காய், ஜீரகம் இதெல்லாம் வந்து நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறது. ஓகே, இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக வந்து புளியை சேர்த்துக்கிட்டோம். புளியை சேர்த்துக்கிட்டு இந்த உளுந்தம்பருப்பு சட்னி நீங்கள் தோசைக்கு கொடுங்க. இல்லை இது அதே போல் பார்த்திங்கனாக்கா ரொம்ப நேரமும் எடுத்துக்காது. ஒரு மேக்ஸி அஞ்சே நிமிஷத்தில் செய்து முடிச்சிடலாம். இது அந்த சூடுபட்டு ஆறுறது மட்டும்தான் நமக்கு டைமிங். அடுத்து உடனே வந்து நம்ம மிக்சியில் போட்டு செஞ்சும்போது சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து நான் பச்சை மிளகாய் பயன்படுத்தலை, காஞ்ச மிளகாய் தான் பயன்படுத்தியிருக்கேன். அதே போல் வெங்காயம் பார்த்திங்கன்னா வெங்காயத்தை நல்லா, அதாவது ஒரு கண்ணாடி பத திட்டத்துக்கு நம்ம வணக்கிடலாம். நல்லா வணக்கிடுவோம். வணக்கிட்டு இதை அப்படியே ஆற வச்சிடலாம். இந்த உளுந்து சட்னி வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் செய்து சாப்பிட்டு பார்க்கறத விட செய்து குழந்தைங்களுக்கு கொடுங்க பாருங்கள். அவங்க வழக்கமாக சாப்பிட்றத விட கொஞ்சம் சேர்த்து சாப்பிடுவாங்க. அப்பயே அந்த சட்னியோட சுவை என்னவா இருக்குன்றதை நம்மளால் நம்ம கண் கூட வந்து உணர முடியும். சரிங்களா? இப்போ நமக்கு வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு நமக்கு உப்பு பயன்படுத்திக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டு சூப்பராக இதை அப்படியே ஆற வச்சுட்டு, சரிங்களா, ஆற வச்சு நம்ம இதை வந்து மிக்சி ஜாரில் போடுறோம். இதில் வந்து நான் வந்து நான் மேக்ஸிமம் தூள் பெருங்காயம் பயன்படுத்துறதில்ல, கட்டி பெருங்காயம் தான் பயன்படுத்துகிறேன். பாருங்கள், கட்டி பெருங்காயமும் போட்டாச்சு. போட்டு கட்டி பெருங்காயம் எண்ணெயில் போட்டு வணக்கும் போது பார்த்திங்கன்னா அப்படியே அது அப்படியே புசு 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 புசுன்னு வந்து உப்பும். அப்போயே வந்து பெருங்காயம் வந்து சூப்பராக இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். பெருங்காயம் வணங்கியாச்சு. இதை ஆற விட்டுட்டு ஜாரில் போட்டு முடிஞ்ச வரைக்கும் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப மொழு மொழுன்னு அரைச்சிட்டோம்னா சட்னியோட அந்த சுவை நமக்கு தெரியாது. ஆனால் கொஞ்சம் கொர கொரப்பாக நம்ம அரைக்கும்போது உளுத்தம்பருப்பு வந்து நமக்கு வறுத்து எடுத்துருக்கோம் இல்லையா, அந்த வறுத்த உளுத்தம்பருப்பை வந்து கொர கொரப்பாக நம்ம அடித்து எடுத்தோம்னாக்கா சாப்பிடும்போது பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் மொறு மொறுன்னு நமக்கு தெரியும். அவ்வளோ டூ அந்த டேஸ்ட் வந்து அப்படி இருக்கும். இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு வந்து எடுத்து அதை நல்ல ஒரு அளவுக்கு கொர கொரப்பாக அடித்ததை எடுத்துகிட்டு தேவையான அளவுக்கு தண்ணியும் சால்ட்டையும் பார்த்துக்கோங்க. டேஸ்ட்டை பார்த்துட்டோம். இப்போ அதுக்கான தாளிப்புகள் பார்த்திங்கன்னா கடுகு ஜீரகம் போட்டு நல்ல அதுக்கு வறுவுண்ட பின்னாடி பொடியாக நறுக்கின வெங்காயம், முடிஞ்சால் சிறு வெங்காயம் பயன்படுத்துங்க. அந்த வெங்காயத்தை போட்டு நல்லா வந்து வணக்கிடுவோம். வெங்காயம் பார்த்திங்கனாக்கா நல்லா வந்து வறுத்து எடுத்துடலாம். வெங்காயம் அந்த வெங்காயம் பார்த்திங்கனாக்கா பொரிச்சு எடுக்கிறோன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நல்லா பொரிச்சு எடுத்துருவோம். பொரிச்சு எடுத்துட்டு க அந்த கருவேப்பிலை கூட நல்லா பொரிஞ்சிடணும். பொரித்து அந்த வெங்காயம் வந்து மொறு மொறுன்னு இருக்கிற மாதிரி நல்லா பொரித்து எடுத்துட்டு சட்னியில் வந்து நம்ம தாளிக்க போடுவோம். அப்படி போட்டு அந்த சட்னியை தோசைக்கோ இட்லிக்கோ உப்புமாக்கோ எதுக்கோ நீங்கள் தொட்டு சாப்பிட்டு பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்குது, அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் இதை பார்ப்பீங்க. CHINNAKKA SAMAYALஇல் சூப்பரான அருமையான ஒரு உளுந்து சட்னி ரெடி பண்ணியிருக்கேன். நீங்களும் பாருங்கள். பார்த்துட்டு ச மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்த மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க ஷேர் பண்ணுங்கள். ஒரு லைக், உங்களோட கருத்துக்களை கமெண்டில் பதிவிட்டு நட்புகளோடு.